ஜனவரி மாதம் இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி பதினேழு இரண்டு. வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா, மெய் போற்றுகின்ற மெய் புகழ்கின்ற மெய் ஆராதிக்கின்றோம் அப்பா. உமக்கு கொடான கோடி நன்றி செலுத்துவதற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த அதிகாலையிலேயே விரைந்து வந்திருக்கின்றோம். நீர் எங்களுக்கு தந்த இந்த வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பினால், அரவணைப்பினால், இரக்கத்தினால் இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாகவும் நீர் எங்களுக்கு அருளிய கொடைக்காகவும் நன்றிக்காகவும் உமக்கு கொடான கோடி நன்றிகள் செலுத்த நாங்கள் ஒவ்வொருவரும் உன் பாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. தந்தையே என்று கூப்பிடுகின்ற பாக்கியத்தை நீர் தந்து என்றும் உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்து அவரை நாங்கள் தாய் பாசத்தோடு உம் தாயிடம் வருவதற்கு நீர் எங்களுக்கு எல்லா வாய்ப்புகளையும் பெற்று தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த திருச்சபையிலுள்ள ஒவ்வொரு புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையின் மூலம் நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஒரே திருப்பலியிலே நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய உணவை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. ஆம் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தத்தை கொண்டு நீர் எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கின்ற நீரே. நீர் எங்களுக்கு எல்லா வாய்ப்புகளையும் தந்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உடல் உள்ள ஆன்ம பலத்துக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாட்களிலே தகப்பனே ஆண்டவரே, எத்தனையோ சோதனைகள் வேதனைகள் இருந்தாலும் நாங்கள் அதை மேற்கொள்வதற்கு நீர் எங்களுக்கு தைரியத்தையும் ஆண்டவரே அன்பையும் ஆண்டவரே அரவணைப்பினாலும் நீர் எங்களை ஈர்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. பல நேரங்களிலே இயேசுவே நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து வெகு தூரத்தில் இருந்தாலும் ஆனாலும் ஆண்டவரே மனதளவில் நாங்கள் ஆண்டவரே எப்போதுமே கடவுளை ஆண்டவரை நேசிக்கின்ற பிள்ளையாக, மகனாக, மகளாக நீர் எங்களை மாற்றுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வருகின்ற நாட்களில் முழுவதும் தகப்பனே நீரே எங்களோடு இருந்து எங்களை கண்ணின் கருவிழி போல் பாதுகாத்து வழி நடத்தியருளும். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நாங்கள் கர்த்தருக்குரிய காரியங்களை குறித்து ஆண்டவரே ஆண்டவரே கண்ணும் கருத்துமாக இருந்து வேதத்தை படித்து அந்த வேதத்தின் மூலம் நாங்கள் நடப்பதற்கு தேவையான அருளையும் ஆற்றலையும் இத்தருணத்தில் நாங்கள் உம்மிடம் கெஞ்சி கேட்கின்றோம். அன்பு தகப்பனே, இந்த உலகத்தில் தகப்பனே உறவுகளே இல்லாமல் ஒவ்வொரு நாளும் தகப்பனே வீதியோரங்களிலும் யாருமே இல்லாமல் தகப்பனே தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தாயாக தந்தையாக உற்றாராக உறவினராக இருந்து அவர்களை அரவணைத்திரும். ஆமாப்பா, நீரே எங்களுக்கு அரணாக கோட்டையாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றவர். நீரே எங்களுக்கு அரண், நீரே எங்கள் கோட்டை, நீரே எங்கள் கண்மலை. இப்படியாக நாங்கள் ஒரு குடும்பமாக எப்போதும் மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் வாழ்வதற்கு தேவையான அருள் விரங்களை வேண்டியும் மற்றும் எங்களுக்கு எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபருடைய உடல் உள்ள ஆன்ம நலத்திற்காகவும் அவர்களுடைய தொழில் முன்னேறுவதற்காகவும் உம்மிடம் ஜெபிக்கின்றோம் அப்பா. அன்பு ஆண்டவரே, போரினால் மடிந்து போன அந்த ஆத்மாக்கள் ஆண்டவரே உம்மிடத்தில் வந்து சேரும்படியாக செய்தருளும். அவரை பொருளாதாரத்திலே பின்தங்கியுள்ள ஒவ்வொரு அடித்தட்டு மக்களையும் ஆண்டவரை நீர் ஏறெடுத்து பார்த்து அவர்களுக்கு ஆண்டவரே சரியான நேரத்தில் சரியான வாய்ப்பு கிடைக்கும்படியாக செய்தருளும். நீர் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உன் பாதத்திலே சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழிநடத்திலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.